காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா. அன்னபிரம்மம் ஜனார்த்தனம், தாரக பிரம்மம் காசி, பரபிரம்மம் திருப்பதி, நாத பிரம்மம் பண்டரிபுரம். இப்படி ஒரு அருமையான சொலவடை உண்டு, அருமையான வாக்கியம் உண்டு. இதற்கு என்ன அர்த்தம்? தாரக பிரம்மம் காசி என்று சொன்னோம் அல்லவா? நாம காசியில இறக்கணும்னு ஏன் ஆசைப்படுறோம்? ஏன்னா காசியில இருக்கக்கூடிய அத்தனை ஆன்மாக்களுக்கும் மடி மீது கிடத்தி கொண்டு சிவபெருமான் என்ன செய்வாராம்? காதிலே ராமா என்ற தாரக மந்திரத்தை ஓதுவாராம். அதனால நமக்கு மோட்சம் நிச்சயம். இதனாலதான் காசிக்கு சென்று உயிரை விட வேண்டும் என்று பக்தர்கள் அவ்வளவு துடிக்கிறார்கள். அடுத்தது நாம சொன்னோம் நாத பிரம்மம் பண்டரிபுரம் என்று. இதற்கு என்ன அர்த்தம்? எப்பொழுதும் நாதகோஷம் எதிரொலித்து கொண்டே இருக்கும் பண்டரிபுரத்திலே. ஜல்ராக்களின் சப்தமும் தம்புராக்களின் நாதமும் மிகவும் அருமையாக இருக்கும். ஜெய ஜெய விட்டல என்று சொல்லிக்கொண்டு பக்தர்கள் அங்கே சூழ்ந்து கொண்டிருப்பார்கள். நாம இத பார்த்திருக்கலாம். இப்போ நாம கதைக்குள்ள போகலாம். கோரா கும்பருடைய வரலாறு. இவர் பாண்டுரங்க பக்தனுடைய மிகவும் அருமையான பக்தர். இவர் குயவர் தொழில் செய்து வந்தார். இது அவருடைய குலத்தொழில். பானைகள் வனைவது இவருடைய குலத்தொழில். இவர் என்ன செய்வார்? விடியற்காலை வேளையிலே எழுந்திருப்பார், பானைகளை வனைவார். அதில் அவருக்கு அலாதி பிரியம். ரொம்பவும் நேர்த்தியாக அந்த கலையை செய்து வந்தார். அவர் என்ன செய்வாரு? தன்னுடைய தொழிலையும் பார்த்து கொண்டு பாண்டுரங்க விட்டலனுடைய பஜனையையும் செய்வார். இதற்கு தனியாக நேரம் ஒதுக்க மாட்டார். ரெண்டையும் ஒன்னாக இணைத்து விட்டவர் இவர். எழுந்து என்ன செய்வாரு? காலையில எழுந்து தன்னுடைய வேலை என்ன? களிமண்ணை பிசைய வேண்டும். காலால பிசைவாரு. அப்போ என்ன பண்ணுவாரு? ரெண்டு கையையும் மேல தூக்கி கொண்டு பாண்டுரங்க நினைவாகவே கைகளால் தாளம் தட்டி கொண்டே ஜெய ஜெய விட்டலா அப்படின்னு பாடிக்கொண்டே இருப்பாராம். அப்போ மெய்மறந்து விடுவார். இது அவருடைய வாடிக்கை, பக்திக்கான தொண்டு அது இவருக்கு. இவருக்கு கல்யாணம் ஆயிற்று. இவர் சந்தி என்ற பெண்ணை கல்யாணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு பாண்டுரங்க விட்டலனுடைய அருளால ஒரு குழந்தை பிறக்கிறது. அந்த குழந்தை அப்பொழுது சிறிய வயது, கை குழந்தையாக இருக்கிறது. இடுப்பிலே தான் வைத்து கொண்டிருப்பாள் சந்தி எப்பொழுதுமே. ஏன்னா ரொம்பவும் செல்லம் அந்த குழந்தைக்கு. ஆனா ஒரு விதி விளையாடியது பாருங்க இவங்களுடைய வாழ்க்கையில. ரொம்பவும் கொடூரமான ஒரு சதியாக அல்லவா போய்விட்டது. என்னன்னா, அப்போ சந்தி என்ன பண்றா? விடியற்கால வேலை, நான் நதியிலே கொஞ்சம் நீராடி விட்டு நீரும் சுமந்து வருகிறேன் குடங்கள்ல, நீங்க கொஞ்சம் வீட்டை பார்த்துக்கோங்க அப்படின்னு கை குழந்தைய விட்டுட்டு இவ கிளம்பி போயிடுறா நதிக்கு. கோரா கும்பர் என்ன பண்றாரு? சரி, மனைவி வெளியே சென்று விட்டால் கை குழந்தை அங்கே விளையாடி கொண்டிருக்கிறது தாழ்வாரத்துல குடிசையில. இவர் என்ன பண்றாரு? களிமண்ணையாவது பிசைவோமே, இது நம்முடைய தொழில் அல்லவா, அன்றாட வேலை அல்லவா, இதை நாம செய்யலாம். ஏன்னா ரொம்பவும் வெயில் அதிகமாயிடுச்சுன்னா இந்த வேலையை செய்ய முடியாது கிடையாது. அதனால இவரு ஆரம்பிச்சு விடுறாரு.
ரொம்பவும் சந்தோஷமாக என்ன பண்றாரு, களிமண்ணெல்லாம் கொண்டு வந்து கொட்டிட்டு தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்கிட்டு இருக்காரு. ரெண்டு காலையும் நன்றாக மிதித்து மிதித்து அருமையாக மண்ணை நன்றாக குழைத்து வைக்கிறார். அப்போ இந்த குழந்தை என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு, தாழ்வாரத்துல உட்கார்ந்துகிட்டு இருக்கு. இவரா என்ன பண்றாரு, கொஞ்சம் பக்தி வெறி அதிகமாக போய் விடுகிறது கோரா கும்பருக்கு. அவர் என்ன பண்றாரு, பாண்டுரங்க விட்டலா ஜெய ஜெய விட்டலா ஜனார்த்தனா அப்படின்னு சொல்லிக்கொண்டே தன்னை மறந்து கண்ணை மூடி பக்தி பரவசத்தோட கைகளால் தாளமிட்டு கொண்டே பாடிக்கொண்டே இருக்கிறாராம். அப்போ தன்னை மறந்த நிலை அல்லவா, எதிரே யார் வருகிறார்கள், கீழே என்ன இருக்கிறது என்பதை பார்க்கக்கூடிய மனோநிலையில் அவர் கிடையாது. அப்போ அந்த குழந்தை என்ன பண்ணுது, அவருடைய குழந்தை கை குழந்தை அல்லவா, தந்தை ஏதோ நன்றாக பாட்டு பாடுகிறாரே நாமும் கிட்டே போய் பார்க்கலாமே அப்படின்ற எண்ணம் அந்த சிறு குழந்தைக்கு. அந்த குழந்தை தவழ்ந்து தவழ்ந்து பக்கத்திலே வருகிறது. இவருக்கா ஒன்றும் தெரியவில்லை கோரா கும்பருக்கு. கண்ணை மூடிக்கொண்டு இவர் அப்படியே நாமஸ்மரணையிலே ஈடுபட்டு விடுகிறார். குழந்தை கிட்டே வந்து விட்டது. அப்போ என்ன நினைக்குது, சரி நம்ம அப்பா தூக்கிக்கு வர நம்மள அப்படின்னு கிட்ட வருதான். இவருக்கா ஒன்றுமே தெரியவில்லையே, அதனால என்ன பண்றாரு, குழந்தையும் சேர்த்து மிதித்து விடுகிறார். நன்றாக மிதித்து மிதித்து மண்ணை அவர் குழைக்கும் பொழுது தன்னுடைய குழந்தையும் சேர்த்தல்லவா மிதித்து விட்டார். இப்போ சந்தி என்ன பண்றா, திரும்பி வரா வீட்டுக்கு. குடிசைக்கு வந்து குழந்தை எங்க இருக்கு பார்க்கலாம் அப்படின்னு வரும் பொழுது எவ்வளவு வருத்தமாக போய்விடும் ஒரு தாய்க்கு. ஏன்னா வந்து பார்த்தால் குழந்தையை காணோம், குழந்தை உட்கார்ந்திருந்த சுவடு கூட காணோமே, அந்த இடத்துல எங்க போயிருக்கோம், எல்லா இடத்துலையும் தேடி பார்க்கிறா, எங்கேயும் குழந்தைய காணலை. இவரா பக்தி வெறி இவருக்கு, கோரா கும்பருக்கு. ஜெய ஜெய விட்டலா என்று மண்ணை மிதித்து கொண்டே இருக்கிறார் தன் பாட்டுக்கு. இவளா தேடி தேடி பார்க்கிறாள் குடிசை முழுவதும், எங்கேயும் குழந்தையை காணவில்லை. ரொம்பவும் வருத்தமாக போய்விட்டது சந்திக்கு. அப்போ இவளுக்கு பொறி தட்டினார் போன்ற ஒரு எண்ணம். ஏன்னா குழந்தை அந்த நடந்த சுவடு தெரிகிறதல்லவா அந்த மண்ணின் மீது. கொஞ்சம் நிதானமாக பார்த்தால் குழந்தையை இவரல்லவா மிதித்து கொன்று விட்டார். எவ்வளவு பெரிய வருத்தம், பெற்ற தாய்க்கு பொறுக்குமா? ரொம்பவும் கோபம் அவளுக்கு. பாழாய் போன விட்டலனும் உங்களுடைய பக்தியும் இப்படியா செய்வது? பெற்ற குழந்தை என்று கூடவா உங்களுக்கு கண் தெரியாது? என்ன அப்படி ஒரு பக்தி வெறி, ச்சே மோசம் போய்விட்டீருமே நம்ம இப்போ அப்படின்னு ரொம்பவும் வருத்தமும் கோபமும் கலந்த குரல்ல கத்தி கூக்குரல் இடுகிறாளாம். இப்படி செய்து விட்டீர்களே அநியாயம், என்னுடைய குழந்தையை நான் எங்கே போய் தேடுவேன், இப்போ இப்படி மண்ணோட மண்ணாக குழைத்து விட்டீர்களே அப்படின்னு ரொம்பவும் அழுகையும் ஆர்ப்பாட்டமுமாக கலங்கி உட்கார்ந்து விடுகிறாளாம் சந்தி. இவர் எவ்வளவு தேற்றியும் கோரா கும்பர், ஆனால் இவளால ஒப்புக்கொள்ள முடியவில்லை. அப்போ ரொம்ப கோபமா பேச ஆரம்பிச்சுடுறா. இந்த பாண்டுரங்க விட்டலன் இவ்வளவு மோசமா, அவனுடைய பக்தர்களை இப்படி மோசமாகவா அவன் சதி செய்து விளையாடுவான், தன்னுடைய லீலையை நிகழ்த்துவான். இவரு தன்னை திட்டினா கூட பொறுத்துக்குவார். ஆனா பாண்டுரங்கனை திட்டினா எந்த பக்தன் பொறுத்துக்குவான்? ஏதோ என்னுடைய விதி இப்படி ஆகிவிட்டது, என்னை திட்டினால் பரவாயில்லை, ஆனால் என்னுடைய இறைவனை ஏன் திட்ட வேண்டும் இவள்? அதனால இவரு கோபம் வந்துடுது. இப்போ இந்த பானைகள்லாம் வனைவார்கள் அல்லவா, சக்கரம், அதை கொண்டு வந்து அடிக்கவும் போய்விட்டாராம் கோராகும்பர் தன்னுடைய கோபத்தின் வெறியில. அப்போ இவ என்ன நினைக்கிறான்னா, சந்தி இவரை கட்டுப்படுத்தணும் இல்லையா, தடுக்கணும் இல்லையா, அதனால இவ ஒரு வார்த்தை உரைக்கிறாளாம். என்னன்னா, அந்த பாண்டுரங்க விட்டலன் மீது ஆணை, நீர் என்னை தீண்டக்கூடாது, அப் இது சத்தியம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லி விடுகிறாளாம். அப்படியே அந்த சக்கரத்தை எடுத்த கை அப்படியே நின்று விடுகிறது கோரா கும்பருக்கு. வேற எந்த வார்த்தையில் சத்தியம் உரைத்தாலும் அவரை கட்டுப்படுத்தி இருக்க முடியாது. ஆனால் பாண்டுரங்க விட்டலன் மீது ஆணை என்று சொன்னதுக்கு அப்புறமோ இவரு தொடுவாரா? அதனால அந்த சக்கரத்தை கீழே வைத்து விட்டாராம். சோகமாக ஒரு மூலையில் போய் அமர்ந்து விட்டாராம். இந்த குழந்தையை வைத்து கொண்டு சந்தி அவ்வளவு கண்ணீர் சிந்துகிறாள். பாண்டுரங்க விட்டலா, இப்படி செய்து விட்டாயே, என்னுடைய குழந்தைக்கு எப்படி உயிர் கொடுக்க முடியும், நீ என்ன ஒரு சோதனை அப்படின்னு ரொம்பவும் அழுகை, ரொம்பவும் கலங்கி போய்விட்டாள் மனம். சரி, இப்ப என்ன ஆச்சுது பாருங்க, இவதான் தொடாதீங்கன்னு சொல்லிட்டா இல்லையா? கோரா கும்பர் இப்ப என்ன பண்றாரு, மனைவியிடம் எந்த ஒரு உதவியும் எதிர்பார்க்கவில்லை. காலையில் எழுந்திருப்பார், தனக்கு தானே சமைத்துக் கொள்வார், தானே தன்னுடைய வேலையை செய்வார், பானைகளை வனைவார். இவளா பொறுத்து பொறுத்து பார்க்கிறாள். ஏன்னா ஆணையிட்டு விட்டோம், இப்பொழுது நாம் என்ன பண்ண முடியும்? அப்போ வம்ச விருத்திக்கு ஒரு குழந்தை வேண்டாமா? ஏன்னா இருந்த குழந்தையும் மிதித்து கொன்றாகி விட்டதல்லவா, அவ வேற வழி கிடையாது. இவ என்ன பண்றா, தன்னுடைய தாய் வீட்டுக்கு செல்கிறாள். அங்கே தன்னுடைய தகப்பனாரிடம் ஒரு வேண்டுகோள் வைக்கிறாள். என்னன்னா, தன்னுடைய தங்கை இருக்கிறாள் அல்லவா ராமி, அவளை மனமுடித்து வைத்தால் என்ன என்னுடைய கணவருக்கு அப்படின்னு கேட்கிறாளாம். அப்போ தந்தையும் ஒப்புக்கொள்கிறார். சரி, நாம இப்படியே செஞ்சுடுவோம் அப்படின்னு. இப்போ ஊருக்கு கூட்டிக் கொண்டு வருகிறார்கள் கோரா கும்பரை. எப்படியோ மனதை இசைய வைத்து விட்டார்கள் இன்னொரு கல்யாணம் செய்து கொள்வதற்கு. கல்யாணம் செய்து வைத்தாயிற்றா ராமியை கோரா கும்பருக்கு. கிளம்புற சமயத்துல பாருங்க, திரும்பவும் விதி விளையாடணுமா? என்ன சொல்றாரு கோரா கும்பருடைய மாமனார், ராமியோட தகப்பனாரு, அப்பா என்னுடைய ரெண்டு பெண்களை உனக்கு கொடுத்திருக்கிற, ரெண்டு கண்ணை கொடுத்தா போல, இதுல ஒண்ணுத்துக்கு கஷ்டமும் ஒண்ணுத்துக்கு சந்தோஷமும் கொடுக்க கூடாது. நீ முதல் மனைவியை எப்படி நடத்தினாயோ அப்படியே இந்த மனைவியையும் நடத்த வேண்டும் என்று சொல்லிவிட்டார். என்ன அர்த்தம் அதற்கு? முதல் மனைவியை தான் தீண்டுவதில்லையே. இப்பொழுது என்ன நடந்தது? இவருடைய மாமனார் சொல்லிவிட்டார் ரெண்டு பேரையும் ஒன்னா பார்க்கணும்னு. இது வாய்ப்பா போய்விட்டது கோரா கும்பருக்கு. இப்போ ரெண்டு மனைவியும் அவர் தீண்டுவது கிடையாது, தொடுவது கிடையாது. இவளுக்கா வருத்தமாக போய்விட்டது. ஏன்னா வம்ச விருத்திக்காகவாவது ஒரு குழந்தைக்காகவாவது இன்னொரு கல்யாணம் பண்ணலாம் என்று நினைத்தாளானால் அதுவும் இப்படி சங்கடத்திலா போய் முடிய வேண்டும். அதனால அக்காவும் தங்கையும் என்ன ஒரு முடிவு பண்றாங்கன்னா, சரி இவர் தூங்கிக்கிட்டு இருக்காரு இல்லையா, இவரை நாம தொடுவோம், அந்த தொடு உணர்ச்சிக்காகவாவது இவர் நம்மை சேர்த்து கொள்வாரா என்று பார்க்கலாம் அப்படின்னு நன்றாக அயர்ந்து உறங்கி கொண்டிருக்கிறாராம் கோரா கும்பர். அப்போ ரெண்டு பேரும் வந்து நிக்கிறாங்க. நல்ல ஒரு இருட்டு. அப்போ ரெண்டு பேரும் கையை வைக்கும்போது இவருக்கு உணர்வு வந்து விடுகிறது. அப்போ ஒரு சத்தியம் ஞாபகம் வந்து விடுகிறது. ஏன்னா என்ன சொன்னா அவ, அந்த பாண்டுரங்க விட்டலன் மீது ஆணை, என்னை நீங்கள் தீண்டக்கூடாதுன்னு சொன்னா இல்லையா, தவறி தீண்டி விட்டார்கள் அல்லவா, இவருக்கா, சரி நாம தப்பு பண்ணிட்டோம் போல அப்படின்னு எழுந்து என்ன பண்றாரு, தன்னுடைய ரெண்டு கைகளையும் தானே வெட்டி கொள்கிறாராம். எவ்வளவு பெரிய வருத்தம், பாண்டுரங்கன் இப்படியெல்லாமா சோதிப்பது, எவ்வளவு கொடுமை பக்தருக்கு, நம்மால ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லையே. ஆனா என்ன பண்றதுன்னு தெரியல ரெண்டு பேருக்கும், அக்கா தங்கை இருவருக்கும். நாம என்னவோ நினைச்சு எப்படியோ முடிந்து விட்டது இந்த நிகழ்வு, நாம நல்லதுன்னு நினைச்சு அவரை தொட போனோம், ஆனா இவர் இப்படி ரெண்டு கையும் வெட்டி கொள்வார் என்று நாம் என்ன கனவா கண்டோம், இவ்வளவு கஷ்டமாக போய்விட்டதே அப்படின்னு மறுபடியும் தங்களுடைய விதியை நொந்து கொண்டு தன் தங்களுடைய வேலையை பார்க்கிறார்களாம். பாண்டுரங்க விட்டலன் பார்த்து கொண்டு சும்மாவா இருப்பான், இவ்வளவு கஷ்டங்களை அனுபவிக்க விட்டவன் அதற்கான ஒரு நிவர்த்தியை செய்து விடாமலா போய்விடுவான்? செய்தான் அல்லவா? என்ன செய்தான்? அப்போ பாண்டுரங்க கஷேத்திரத்துல பிரம்மோற்சவம் பெரிய கொண்டாட்டமாக இருக்கிறது, திருவிழா கோலமாக இருக்கிறது ஊரெல்லாம். அப்போ இவர் பிறந்தது வந்து ஆயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஏழாம் வருடம், பதிமூணாம் நூற்றாண்டிலே தோன்றிய மகான் கோராகும்பர். அந்த காலகட்டத்திலே கபீர்தாசர், நாமதேவர் முதலான மகான்கள்லாம் என்ன பண்ணாங்க, பக்தி புரட்சி செய்தார்கள். நாமகோஷத்தை அவர்கள் வளர்த்தார்கள். ஏன்னா பாண்டுரங்க விட்டலனுடைய மகிமை பாடக்கூடிய அபங்கங்கள்லாம் அப்போ இயற்றி பெரிய ஒரு பக்தி புரட்சியாக இருந்தது, ரொம்பவும் மறுமலர்ச்சியாக இருந்தது அந்த காலம் பக்திக்கு. இவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, நாதகோஷத்தை செய்து கொண்டு வருவார்கள். பெரிய கூட்டமாக பண்டரிபுரத்துக்கு நிறைய யாத்ரிகர்கள் வருவார்கள். இவருக்கா ரொம்பவும் சந்தோஷம் அல்லவா பாண்டுரங்க விட்டலனுடைய பஜன் என்றால் கோரா கும்பருக்கு. இவரும் என்ன பண்றாரு, சரி நம்மளுடைய ரெண்டு மனைவிகளையும் கூட்டிக் கொண்டு நாம பண்டரிபுரம் போகலாம், அங்கே பாண்டுரங்க விட்டலனுடைய அருமையான தரிசனத்தை கண்ணார காணலாம் அப்படின்னு கிளம்பி போறாங்களாம் மூணு பேருமே. மூணு பேரும் கிளம்பி போறாங்க. அப்போ நல்ல பஜனை கோஷ்டி வந்து விடுகிறது. எல்லாரும் கூட்டமாக உள்ளே போகிறார்கள் ஆலயத்துக்கு உள்ளே. உள்ளே போனவுடன் தன்னை மறந்த தரிசனம் இவருக்கு, கோரா கும்பருக்கு. பாண்டுரங்க விட்டலா, உன்னை பார்த்து விட்டேனே, எவ்வளவு அருமையாக இருக்கிறாய், உன்னை காணாத கண் என்ன கண், எவ்வளவு அலங்காரம், எவ்வளவு அழகு நீ, ரொம்பவும் கொஞ்சி கொண்டே அவரை பார்த்து கொண்டே இருக்கிறாராம் கோரா கும்பர். அப்போ ஒரு அதிசயம் நிகழ்கிறது. அவ்வளவு கூட்டத்துக்கு நடுவுல இவர் எந்த குழந்தையை தொலைத்தாரோ, எந்த குழந்தையை மிதித்து துவைத்தாரோ, எந்த குழந்தையை கொன்றுவிட்டார் என்று தம்முடைய மனைவி தம்மிடம் சண்டை போட்டாரோ, அந்த குழந்தை அவ்வளவு அருமையாக மலர்ச்சியோட வெளியே வருகிறதாம். தவழ்ந்து கொண்டே வாரி எடுத்துக்கொள்கிறாளாம் அவளுடைய மனைவி ராமி, முதல் மனைவி. அவ என்ன பண்றா, எவ்வளவு சந்தோஷம், எவ்வளவு ஆனந்தம், மாண்ட குழந்தை மீண்டு விட்டதல்லவா, கைகளால் வாரி எடுத்துக்கொள்கிறாளாம். அவ்வளவு சந்தோஷம், அவ்வளவு ஒரு மகிழ்ச்சி அவளுக்கு. ஏன்னா குழந்தை போய்விட்டதுன்னு நாம நினைச்சோம், ஆனா குழந்தை எவ்வளவு அழகா தவழ்ந்து விழுகிறது, இதை விட என்ன வேண்டும் ஒரு பெரிய பரிசு தாய்க்கு. அப்போ இவர் என்ன பண்றாரு, தன்னை மறந்த நிலை மறுபடியும் அவருக்கு. ரெண்டு கையையும் மேல நீட்டிக்கிட்டு இருக்காரு. துண் அந்த கை துண்டானது இவருக்கு நினைவில் கிடையாது, மனதில் அவருக்கு அந்த நினைப்பே கிடையாது. ரெண்டு கையையும் துண்டாகி விட்டதே அப்படின்ற நினைப்பு இவருக்கு கொஞ்சமும் கிடையாது. ரெண்டு கையும் மேல தூக்கி பாண்டுரங்க விட்டலான்னு இவர் தாளம் போடுவார் இல்லையா, அதை இவர் தன் தன் தன்னை மறந்து செய்கிறாராம். அப்போ வெட்டுப்பட்ட கைகள் மீண்டும் முளைத்து விட்டன. எப்படி நிகழ்ந்திருக்கும் இந்த அதிசயம் எல்லாம்? பாண்டுரங்க விட்டலனுடைய மகிமை அல்லவா, அவருடைய அற்புதம் அல்லவா, அவர் நிகழ்த்திய அதிசயம் அல்லவா இது? ஒப்புக்கொள்ளத்தானே வேண்டும். ஒரு பக்தனுக்காக ஒரு பரம புருஷன் என்ன பண்ணியிருக்கிறான், ஜனார்த்தனன் இந்த அதிசயத்தை நிகழ்த்தி இருக்கிறான். எவ்வளவு சந்தோஷம் எல்லாருக்கும். இப்போ ரெண்டு மனைவியருக்கும் கோரா கும்பருக்கும் ரொம்பவும் மனது கொள்ளாத சந்தோஷம். குழந்தையோடு அல்லவா அவர்கள் இருக்கிறார்கள். இப்போ நாம ஒரு சந்தேகப்படலாம் இப்போ, ஏன்னா பக்தனுக்காக இறைவன் இந்த லீலையெல்லாம் நிகழ்த்துவானா, பக்தருடைய கோரிக்கையை ஏற்றுக்கொள்வானா, அவர்களுடைய குறைகளை அவன் காது கொடுத்து கேட்பானா, இப்படியெல்லாம் நமக்கு சந்தேகம் வரும். இந்த சந்தேகம் நமக்கு மட்டுமல்ல, காசியிலே ஒரு பிராமணர் இருந்தார், அவருக்கும் இந்த சந்தேகம் வந்து விட்டது. என்னன்னா, அவருக்கு காசியில கங்கை கரையோரம் ஒரு குடிசை அமைத்து கொண்டு தங்குபவர் அவர், பரம ஏழை. அவருக்கு மனைவி இருந்தது. கடைசி காலம் அவருக்கு, வயதானவர். அவர் என்ன பண்ணுவாரு, பிச்சை எடுத்து வந்து கொடுப்பார் தம்முடைய மனைவிக்கு. அதை வைத்து அந்த அம்மையார் என்ன பண்ணுவாங்க, சாப்பாடு செய்வாங்க. அதை கிருஷ்ணார்ப்பணம் என்று சொல்லி இவர் என்ன பண்ணுவார், கிருஷ்ணனுக்கு படைத்து விட்டு சாப்பிடுவார். இது வழக்கமான ஒரு நிகழ்வு. அவர் பகவத்கீதை படிப்பார். அந்த பகவத்கீதையிலே ஒன்பதாவது அத்தியாயத்திலே ஒரு ஸ்லோகம் வரும். என்னன்னா, பக்தனுடைய கோரிக்கை நான் நிறைவேற்றி வைப்பேன் அப்படின்னு சொல்லு சொல்லக்கூடிய ஒரு வாசகம். கிருஷ்ணர் வந்து சொல்றா போல ஒரு வாசகம். இந்த ஸ்லோகத்தை படித்துவிட்டு அந்த பெரியவருக்கு ஒரு சந்தேகம் வந்து விட்டதாம், இது உண்மைதானா, இதை நிறைவேற்றி வைப்பானா கிருஷ்ணன் அப்படின்ற ஒரு சந்தேகம். ஆனா இவருக்கு சந்தேகம் தீரலை, யாரை போய் கேட்க முடியும்? அப்போ பெருக்கல் குறி போட்டு வைக்கிறாரு, இதை நாம நினைவுல வச்சுக்கணும், இதை இவன் செய்வானோ இல்லையோ தெரியலையே அப்படின்னு அந்த புத்தகத்தை மூடி வைத்து விட்டு என்ன பண்றாரு, இவரு கிளம்புறாரு பிச்சைக்கு. சரி நான் போயிட்டு வரேன், வீட்டை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு தன்னுடைய மனைவி கிட்ட. இப்போ வீதியில இறங்கி நடக்கிறாரு. ஆனா ஒருத்தரும் அன்றைக்கு பிச்சை இடவில்லை. யாரும் அவருக்கு அரிசியோ எதுவுமோ பண்டமோ கொடுக்கவே கிடையாது. வெறும் கையோடு திரும்புகிறார். அப்போ திரும்புற வேலையில வீட்டுல என்ன நடக்குது பாருங்க. வீட்டுல ஒரு சிறுவன் வருகிறான். கையிலே ஒரு மூட்டை, அதிலே பண்டமெல்லாம் வைத்திருக்கிறான். அதாவது இன்றைக்கு என்ன நமக்கு சமைக்க வேண்டுமோ அதற்கான பண்டம் அத்தனையும் இருக்கிறது, அரிசி உட்பட எல்லா மளிகை பொருட்களும். அதை கொண்டு வந்து என்ன பண்றான், அந்த அம்மையாரிடம் கொடுக்கிறான். யாரப்பா நீன்னு கேட்கிறான் அந்த அம்மா. நான் என்னுடைய குருவுக்காக இங்க வந்திருக்கேன், அவர் தான் சொன்னாரு நீ கொண்டு போயிட்டு என்னுடைய குடிசையில கொடுத்து விடு அப்படின்னு.
அவளுக்கா ஞாபகம் கிடையாது. ஏன்னா யாரும் அவருக்கு சீடன் என்று ஒருவரும் கிடையாது. ஆனா இந்த பிள்ளை இப்படி சொல்கிறானே, இது உண்மைதானா அப்படின்னு அந்த அம்மையாருக்கு சந்தேகம் வந்து விட்டதாம். அப்போ அந்த சிறுவன் சொல்கிறானா, அம்மா உங்களுக்கு சந்தேகம் வந்தது என்றால் என்னுடைய முதுகை பாருங்கள் அப்படின்னு சொல்றானாம். பின்னாடி பார்த்தா பெருக்கல் குறி மாதிரி அடிச்சு வச்சிருக்காராம். ஏன்னு கேட்டாக்கா, நீ சீக்கிரமா நடந்து போயிட்டு கொடுத்துட்டு வாயா, என்னுடைய மனைவி பசியா இருப்பாங்க இல்லையா, சீக்கிரம் கிளம்புன்னு என்னை அடிச்சிட்டாருமா பாருங்க அப்படின்னு. இவளுக்கா கொஞ்சம் கோபம் வந்து விடுகிறது. என்னதான் இருந்தாலும் இந்த பிள்ளை இப்படி அடிக்கலாமா, அந்த பிள்ளை என்ன பாவம் செய்தான், வீட்டுக்கு கொண்டு போய் கொடுன்னு சொன்னாரு, அதை தானே கொண்டு வந்திருக்கிறான், அதற்காக இந்த குழந்தையை இப்படி வைய வேண்டுமா, அடிக்க வேண்டுமா, வீட்டுக்கு வரட்டும் நாம திட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அப்பா நீ கொஞ்ச நேரம் உட்காரு, நான் சமைச்சு வைக்கிறேன், சாப்பிட்டுட்டு உள்ள போய் தூங்குறியா அப்படின்னு ரொம்ப வாஞ்சையா கேட்கிறாளாம் இந்த அம்மையார். அவனும் சரின்னு சொல்றான். என்ன நடந்தது, குடிசையில இந்த அம்மா சாப்பாடெல்லாம் செஞ்சுட்டாங்க சுட சுட. வாப்பா சாப்பிடலாம் அப்படின்னு அந்த குழந்தையும் கூப்பிட்டு தட்டுல சாப்பாடை போட்டுட்டு நல்லா சாப்பிட வைக்கிறாங்க. சரி நீ கொஞ்ச நேரம் போய் தூங்கு அப்படின்னு, வீட்டுக்கு வரட்டும் அவரை நாம திட்டிக்கலாம் அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிறாங்களாம். அந்த பெரியவரா வீட்டுக்கு வருகிறார் தள்ளாடி தள்ளாடி. ஏன்னா ஒருவரும் இன்றைக்கு பிச்சையிடவில்லை, கையில எதை கொண்டு போய் சேர்ப்பது மனைவியிடம், இந்த கவலை இவருக்கு. வீட்டுக்கு வந்த உடனே சோர்வு அமர்ந்து விடுகிறார். அப்போ அந்த அம்மையார் கேட்கிறாங்களாம், உங்களுக்கு இப்படியா கோபம் வரும், ஒரு சிறு பிள்ளை என்று கூட பார்க்க மாட்டீர்களா, குழந்தையை போட்டு இப்படி அடித்து விட்டீர்களே அப்படின்னு. இவருக்கா ஒன்னும் புரியல, என்ன சொல்ற நீ அப்படின்னு கேட்கிறாராம். நீங்க தானே ஒரு பிள்ளைய இங்க அனுப்பிச்சு வச்சீங்க, கையில ஒரு மூட்டையோட வந்தானே சாப்பாட்டுக்கு வேண்டிய பொருளெல்லாம் வாங்கிக்கிட்டு மளிகை பொருளெல்லாம் அப்படின்னு சொல்லும் பொழுது இவருக்கா கொஞ்சம் யோசனையாக இருக்கிறது. எனக்கு எந்த ஒரு பிள்ளையையும் தெரியாது, யார் கொண்டு வந்து கொடுத்தார்கள் அப்படின்னு கேட்கும் பொழுது இந்த அம்மையார் சொல்றாங்களாம், உங்களுடைய சீடன் என்று ஒருவன் வந்தான், அவன்தான் இந்த பொருட்களை எல்லாம் கொண்டு வந்தான், அதை வைத்துத்தான் இன்றைக்கு நான் சாப்பாடே செய்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது இவருக்கா எனக்கு யாரும் சீடர்கள் கிடையாது, யார் எப்படி வந்தது அப்படின்னு யோசனை. இப்போ எங்க இருக்கா அந்த பிள்ளை அப்படின்னு கேட்கும் பொழுது உள்ளதான் உறங்கிக்கிட்டு இருக்கா, போய் பாருங்க அப்படின்னு சொல்றாங்களாம் இந்த அம்மையார். பெரியவரா உள்ள போய் பார்த்தாக்கா உள்ள ஒருத்தரையும் காணும். ஆனால் இவருக்கு ஏதோ பொறி தட்டினார் போன்ற ஞாபகம். காலையில தான் நாம படிச்சுட்டு போன பகவத்கீதைய, கிருஷ்ணன் தன்னுடைய பக்தர்களுடைய குறையை கண்டிப்பாக தீர்த்து வைத்தேன் என்று ஒரு வாக்கு கொடுத்திருக்கிறான், இதுல தானே நமக்கு சந்தேகம் வந்தது, சரி அது நம்ம பார்க்கலாம் அப்படின்னு பிரிச்சு பார்க்கிறாராம். அவர் புக் மார்க் வச்சுட்டு போன இடத்துல அந்த அம்புக்குறி அந்த பெருக்கல் குறி ஒன்றையும் காணோம். இவருக்கு சந்தேகம் தீர்ந்து விட்டது பெரியவருக்கு. அப்போ வந்தது யாரு? கிருஷ்ண பரமாத்மா தானே. நாம தானே சந்தேகப்பட்டோம், கிருஷ்ணன் உண்மையாவே தன்னுடைய பக்தர்களுடைய கோரிக்கைக்கு செவி மடுப்பானா, அவர்களுடைய குறையை தீர்த்து வைப்பானா என்றெல்லாம் நாம நினைச்சுக்கிட்டு இருந்தோம் இல்லையா, சந்தேகப்பட்டோம் இல்லையா? ஆனா அது பொய் தானே. உண்மையாகவே கிருஷ்ணன் தன்னுடைய பக்தர்கள் மீது அளவு கடந்த அன்பு வைத்திருக்கிறான் என்பது உண்மைதானே. நாம சந்தேகப்பட்டது தவறு, பிசகு என்பதை உணர்ந்து விட்டாராம் பெரியவர். இப்போ இவருக்கு சந்தேகம் தீர்ந்து விட்டது, கிருஷ்ணர் மீது பக்தியும் வளர்ந்து விட்டது. இப்படி ஒரு கதை உண்டு.
மகாபாரதத்துல. என்ன சொல்ல வராங்க? பாண்டுரங்க விட்டலன் தம்முடைய பக்தர்களுடைய கோரிக்கை கட்டாயமாக தீர்த்து வைப்பான். இதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இது அறுதியிட்ட வரலாறு, இது உண்மை. இதைத்தான் காட்டுகிறது கோராகும்பருடைய வரலாறு. நாம இந்த கதையை பார்க்கும் பொழுது நமக்கு அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் திருநீலகண்ட நாயனாருடைய வரலாறு ஞாபகத்துக்கு வரும். அவரும் பானைகள் எல்லாம் செய்வார், குயவர் தொழில் செய்து வந்தவர். அவரும் என்ன பண்றாரு? தம்முடைய மனைவி சொல்லிவிட்டால் அல்லவா, என்னை தீண்டக்கூடாது திருநீலகண்டத்தின் மீது ஆணை என்று சொல்லிவிட்டால் அல்லவா, அதை கடைசி வரை காப்பாற்றினார்கள் அல்லவா. பின்பு சிவபெருமான் ஒரு திருவி திருவிளையாடலை நடத்தி சேர்த்து வைத்தார் அல்லவா, மாண்ட இளமையை மீட்டு கொடுத்தார் அல்லவா. இதை நாம் படித்து இருக்கிறோம் அல்லவா. இவ்வளவு நிகழ்வுகள் நமக்கு தெரியும். அதோடு இது ஒத்துப்போகிறது அல்லவா. இங்கே ஒரு திருநீலகண்ட நாயனார் என்றால் அங்கே வடக்கிலே ஒரு கோராகும்பர். இப்படித்தானே? இதுதானே உண்மை. பாண்டுரங்க விட்டலனுக்கு நாம நன்றி சொல்லணும் இல்லையா? எத்தனை அடியார்கள் அவனுக்கு. அவனுடைய பாத கமலங்களை வணங்கி நம்முடைய வணக்கங்களையும் பிரார்த்தனைகளையும் வைப்போமாக. கோராகும்பருடைய புகழ் ஓங்குக, விட்டலனுடைய புகழ் வளருக. மீண்டும் சந்திப்போம் ஒரு நல்ல அருமையான அருளாளருடைய வரலாற்றிலே. காக்கும் கரை விநாயகருக்கு சரணம். பூண்டி மகானுக்கு அரோகரா.